இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பேய் பிடித்தவரை குணப்படுத்தல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் போதனையில் ஓர் ஆணித்தரமான தோரணை காணப்பட்டது. அவர் அந்நாட்களில் போதனை பணி செய்து வந்த மறைநூல் அறிஞரைப் போலன்றி அதிகாரத்தோடு கற்பிக்கின்றார். அங்கே தீய பேய் பிடித்த ஒருவர் இருந்தார். அதிகாரத்தோடு அல்லாத பழகி போன செய்திகள் பேசப்படுகையில் அந்த மனிதர் எவ்வித சலனமும் இன்றி தொழுகையில் பங்கேற்று வீடு சென்றிருப்பார் என தோன்றுகிறது. ஆனால் பேய்களை விரட்டும் வகையில் இயேசுவின் போதனை அமைந்ததால் அந்த பேய், உமக்கு இங்கு என்ன வேலை, எங்களை அழித்து விடவா வந்தீர் என்று இரண்டு கேள்விகளை தொடுத்தது. இறைமகனாக இருந்து இறைவனை தொழும் தொழுகை கூடத்தில் என்ன வேலை என்று கேட்பது வேடிக்கை அல்லவா? ஆனால் பேய்களை பொறுத்தமட்டில் அவைகள் அத்தொழுகைகளில் அமைதியுடன் கலந்து கொண்டன. அங்கே அந்த பேயை சேர்ந்த பல பேய்கள் இருந்ததாகவும் தோன்றுகிறது. எங்களை அழித்து விடவா வந்தீர் என கேள்வி பன்மையில் அமைந்துள்ளது. பேய்கள் கல்லறைகளில் குடியிருக்கும் என்பது பொதுவான நம்பிக்கை. ஆனால் இந்த பேயும் அதன் சகாக்களும் நிம்மதியாக தொழுகை கூடத்தில் வாசம் செய்தன. அங்கு வந்த யாரையும் அச்சுறுத்தி விரட்டவில்லை. நாசரேத்து இயேசு ஒருவர் மட்டுமே அவர்களுடைய நிம்மதியான குடியிருப்பை கலைக்கிறவராக காணப்பட்டார். அவர் பேயை அதட்டியதும் அது அவருக்கு கீழ்ப்படிந்ததும் எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இந்த நிகழ்வு சுற்றுப்புறமெங்கும் அவர் புகழ் பரவுவதற்கு காரணமாயிருந்தது என்கிறார். இது கலிலேயாவிலுள்ள கஃபர்நகூமில் நடந்தது என தொடக்கத்திலே லூக்கா கூறிவிட்டதால் மீண்டும் ஒரு முறை கலிலேயாவை சேர்க்கவில்லை.
அன்பார்ந்தவர்களே, இயேசு கடவுளின் பெயரால் வந்தார். மக்களுக்கு கடவுளின் திட்டத்தை அறிவித்தார். ஆனால் இயேசுவே கடவுளின் வார்த்தை என்பதால் அவருடைய அதிகாரம் கடவுளின் அதிகாரத்திற்கு நிகரானது. எனவே பிற இனத்தவரை போலவோ யூத சமய தலைவர்கள் போலவோ அல்லாமல் இயேசு அதிகாரத்தோடு கற்பித்தார். இயேசு எப்போதுமே தம் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதையே தம் வாழ்க்கை குறிக்கோளாக கொண்டிருந்தார். இதனால் அவருடைய வாழ்வில் தந்தையின் செயல் துலங்கியது. இந்த அதிகாரம் கொண்ட போதனைகள் தேவை. இயேசுவிடம் காணப்பட்ட பணி செய்யும் அதிகாரம் தேவை. இவை சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் படைத்தது. தீய ஆவியின் சக்தியை விரட்டி அடிக்கும் வல்லமை கொண்டது. இதை உணர்ந்து செயல்படுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் தீய ஆவியை விரட்ட துணிவுடன் செயல்படுகின்றேனா? இறைமகன் இயேசுவின் வல்லமையை உணர்ந்து வாழ்கின்றேனா? கடவுள் தந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்துகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தீய ஆவியை விரட்ட துணிவுடன் செயல்படவும், இறைமகன் இயேசுவின் வல்லமையை உணர்ந்து வாழவும், இறைவன் தந்த அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.